பொதுவாக பறவைங்க மரத்துலேயும் மர பொந்துலையும் தான் கூடு கட்டி முட்டை போட்டு பார்த்துருப்போம். இங்கே ஒரு பறவை நீர்நிலையை ஒட்டி திறந்த வெளில முட்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? வேறு எந்த பறவையும் இல்லை, லேப்பிங்னு சொல்லக்கூடிய ஆள்காட்டி பறவை தான். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பறவை தான் இந்த மாதிரி வட்டமாக மண்ணை கிளறி அதுக்குள்ள வெள்ளைக்கல்ல கல்லாம் போட்டு முக்கோண ஷேப்பில் அந்த மாதிரி முட்டையை போடும். ஏன் இந்த வெள்ளைக்கல் கல் இருக்குது அப்படின்னா, இந்த வெள்ளைக்கல் கல் ஃபுல்லாக அந்த முட்டையோட டெம்பரேச்சரை கட்டுப்படுத்துறதுக்காகவே இந்த வெள்ளைக்கல்லை அந்த பறவைங்க யூஸ் பண்ணுதுங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, ஆண் பெண் ரெண்டுமே இந்த முட்டைங்க அடங்காக்கும். எத்தனை நாள்னா 30 நாள் வரையும். இதோட முட்டை போட்டு அடாக்கிற மாதம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இது முட்டை போட்டு அடகாத்துட்டு இருக்கும். பகலில் பார்த்தோம்னா முட்டை இருக்கே தெரியாது. ஏன்னா அவ்வளோ உருவ முறைப்பில் மண்ணோட மண்ணாக மறைஞ்சிரும். அதனால் பகல் டைமில் நீர்நிலை ஒட்டி, அதாவது குளத்துக்கரையோ கம்மாக்கரைக்கோ போகிறீங்க அப்படின்னா, இது பாதையிலையும் பாதையை ஒட்டி தான் முட்டை போட்டிருக்கும். உங்களுக்கு கண்ணுக்கு அதை உருவம் மறைஞ்சிருமா? ஸோ நீங்கள் அதை மிதிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அது வாரத்தில் போகிறவங்க பார்த்து போங்க.